Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈஸியாக சுவையாக எப்படி குக்கர்லேயே நம்ம சாம்பார் சாதம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவு நான் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து சாப்பாட்டு அரிசியில் கூட செய்யலாம். இப்போ இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இதை நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பால் 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இந்த அரிசி கூடவே சேர்த்துடலாம். இப்போ அதே கப்பால் 1/4 கப் அளவு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரிசி பருப்பு எல்லாத்தையுமே ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த சாம்பார் சாதத்துக்கு புளி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் புளி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவு புளியே போதும். இப்போ இதை நல்லா சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட சேர்த்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம மற்ற காயெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கேரட் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ண சவுசவு அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை கப் முள்ளங்கி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கத்திரிக்காய் எடுத்து நான் தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுருந்தேன், கருத்து போயிடாமல் இருக்கிறதுக்காக அதை சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட என்னெல்லாம் காய்கறி இருக்கோ எல்லாமே சேர்த்து போட்டு செய்யலாம். ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு 7-8 அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துடலாம். இப்போ நம்ம எல்லா காயுமே சேர்த்தாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு காயை வந்து நல்லா வதக்கி விடணும். அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம்.
1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணுங்க. ஒரு 1/4 கப் மட்டும் நான் இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியிலேயே பாதி அளவு காய் வந்து நல்லா வேகட்டும். சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இல்லை கடையில் வாங்கின சாம்பார் பொடி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஓரளவுக்கு காய் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. கொஞ்சம் நல்லா வேகவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாம் புளிக்கரைச்சலை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ பாதி அளவு காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம சாம்பார் சாதத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாங்க. பாருங்கள், காய் இந்த அளவுக்கு வெந்துடணும். வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் அரிசி பருப்பு இது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு 5 கிளாஸ் அளவு நான் தண்ணி சேர்க்குறேன். இப்போ நான் 5 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி பருப்பை சேர்த்துடலாம். நான் 1 கிளாஸ் பச்சரிசி, 1/4 கிளாஸ் துவரம்பருப்பு, 1/4 கிளாஸ் பாசிப்பருப்புக்கு காயை எல்லாம் சேர்த்து நான் 5 கிளாஸ் அளவு நான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம நல்லா உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கணும். நான் உப்பெல்லாம் ஏற்கனவே போட்டுட்டேன். இப்போ அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டுடலாம்.
இப்போ இதுக்கு ஒரு 5லேருந்து 6 விசில் வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான சாம்பார் சாதம் வந்துடும். இப்போ ஒரு 6 விசில் இருக்கட்டும், அதுக்கு பிறகு பார்க்கலாம். நான் 6 விசில் வச்சுட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் குக்கரை. பாருங்கள், சாம்பார் சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு. லேசாக கலந்து விட்டுறலாம். நம்ம தண்ணி அளவு கரெக்டாக வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டான பதத்தில் வரும். அப்படி உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போயே நல்லா கம கமன்னு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதில் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதுலேயே ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் கொஞ்சம் சவந்து வரட்டும். ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை சாம்பார் சாதத்தில் சேர்த்துடலாம். இப்போ தாளிப்பை சாம்பார் சாதத்தில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம பெருங்காயத்தூளெல்லாம் வந்து நம்ம பருப்பு சாதம் எல்லாம் வேக வைக்கும்போதே சேர்த்தாச்சுங்க. பாருங்கள், இந்த பதத்தில் உங்களுக்கு சாம்பார் சாதம் இருந்தால் தான் சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சூப்பராக கம கமன்னு சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எல்லா காய்கறியுமே சேர்த்து தான் அந்த சாம்பார் சாதம் செஞ்சுருக்கோம், அதனால் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம குக்கர்லேயே செஞ்சிடறதுனால உங்களுக்கு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி ஈஸியாக சுவையாக குக்கரில் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.